23வது பாசுரம். மாரி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூரி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்ஙனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த 23வது பாசுரத்திலே நரசிம்ம அவதாரத்தை நினைவூட்டுகிறார் கோதை நாச்சியார். நரசிம்ம அவதாரம் வெகு நேரம் நிலைத்ததல்ல, குறுகிய நேரம்தான். ஒரு பகலும் இரவும் சந்திக்கக்கூடிய அந்த சந்தி நேரத்தில் மாத்திரம்தான் அவர் இருக்கிறார். திடீரென்று தோன்றுகிறார். அவ்வளவு இருந்தாலும் மிகப்பெரிய வரம் வாங்கிய அந்த இரண்யனை கொல்கிறார். வீட்டுக்கு வெளியேவும் கூடாது, வீட்டுக்கு உள்ளேவும் கூடாது, இரவிலும் கூடாது, பகலிலும் கூடாது, மனிதனாகவும் இருக்கக்கூடாது, மிருகமாகவும் இருக்கக்கூடாது, தரையிலும் இருக்கக்கூடாது, வானத்திலும் இருக்கக்கூடாது. அத்தனை கண்டிஷன்கள் அதையும் வரமாக பெற்றுவிட்டார். அவர் எவ்வாறு வதம் செய்வது? இந்த இடத்தில் பகவான் தனது யுக்தியை பயன்படுத்தி மிருகமும் இல்லை மனிதனும் இல்லை ஆகிய நரசிம்மம் ஆகிய வடிவமெடுத்து மடியில் வைத்துக்கொண்டு வானமும் இல்லை தரையும் இல்லை என்கிற நிலையிலும் எந்த ஆயுதமும் கொண்டு என்னை வதம் செய்யக்கூடாது என்று சொல்லும்பொழுது தன் விரல்களாலே அவனை வதம் செய்ய வந்து இரவும் இல்லை பகலும் இல்லை ஆகிய சந்தி வேளையிலே அவனை சம்ஹாரம் செய்கிறார் பாருங்கள். அந்த புத்திசாலித்தனம் மிகுந்த சீரிய சிங்கத்தை இங்கு நாச்சியார் நினைவுபடுத்துகிறார். மாரி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும். ஒரு மழை காலத்தில் தனக்கு உரிய அந்த மலை குகையில் ஒரு சிங்கம் படுத்து தூங்கிறது. அந்த சிங்கத்துக்கு முழிப்பு வந்தாச்சு. அப்படி முழிச்ச உடனே ஒரு விழிப்பு, அப்படியே தீ மாதிரி ஒரு பார்வை ஒரு பார்க்கறது, அப்படியே தலையில் இருக்கக்கூடிய பிடரி மயிரெல்லாம் தட தட தடன்னு சிலிர்ந்து இழந்த மாதிரி ஒரு அசைக்கிறது, உதறது, அப்புறம் அப்படியே மூடுறது, நிமிர்றது, அவருக்கு கர்ஜிக்கிறது, அங்கேருந்து புறப்பட்டு வெளியில் வருகிறது. அந்த மாதிரி ஒரு தோற்றத்தோட அந்த பூவை பூ, நீல பூவான பூவை பூவினுடைய வண்ணத்தை கொண்ட ஸ்ரீகிருஷ்ணா, நீ இப்பொழுது உன்னுடைய அரண்மனையிலிருந்து வந்து அழகான இந்த சிம்மாசனத்தின் மேல் அமர்ந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். நாங்கள்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோக்கத்தோட ஒவ்வொரு வரம் பெறுவதற்காக உன்னிடம் வந்திருக்கிறோம். பகவானே, நீ எங்களுக்கெல்லாம் அருமையான அருளை பொழிந்து எங்களை காப்பாற்ற வேண்டும், வேண்டியவற்றை தர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறார்கள் கோபியர்கள்.